வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் குழந்தை அழுதுதுன்னா இதே போல் பலூன் கட்டி விட்ருங்க. அது மட்டும் அதோட கை காலை அதுவே ஆட்டிக்கிட்டு அழுவாத இருக்கும். எப்படி ஐடியா பார்த்தீங்களா? சிரிக்குது. வா, இந்த பொண்ணு கணவனுக்கு சாப்பாடு கொடுக்குது. அப்போ ஏதோ கொசு வந்துடுது. அது கொசு எப்படி அடிக்குது பாருங்க. ஐயோ ஐயோ ஐயோ, ஆஹா ஆஹா, ரொம்ப ஆபாசமாக இருக்குது. வாரா கணவர் வந்து அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறாரு, இப்படி ஒரு மூளையை எங்கடி வச்சிருந்த நாளா அப்படின்னு. சரி, நம்ம அக்கா ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, காமெடி பண்ணுறாங்களா என்ன பண்ணுறாங்களான்னு கொஞ்சம் சவுண்ட் வச்சு பார்ப்போம்.
நோட் பண்ணிக்கோங்க. பசங்களை எப்படி கரெக்ட் பண்றதுன்னா நோட் பண்ணிக்கோங்க.
என்னத்த காட்டையா?
காட்டணுமா? அன்பை காட்டணும்.
அன்பை காட்டுனா பசங்களை கரெக்ட் பண்ணும் அளவுலாம். ஆடாடா, இது தெரியாத போச்சே.
பசங்களை எப்படி கரெக்ட் பண்றதுன்னா அன்பை காட்டணும்.
அன்பை காட்டி பசங்களை கரெக்ட் பண்ணுறதை பற்றி பேசுகிற அளவு. சரி விடுங்க, நம்ம அடுத்த வீடியோவுக்கு போவோம். அவ்வளோதானா? திரும்பி தலைவரே வந்துட்டாரு. அப்படின்னு வீடியோ முடிஞ்சிச்சுங்க.